ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாளின் பரிபூரண ஆசியுடன் வழங்கும் ஸ்ரீ மகா பெரியவா நகர் மற்றும் டிபிஎஸ் ஃபர்ஸ்ட் சிட்டி தெய்வீக குடியிருப்புகள், திண்டிவனம் பாண்டிச்சேரி தேசிய நெடுஞ்சாலை மிக அருகில். டிபிஎஸ் ஃபர்ஸ்ட் சிட்டி ஸ்ரீ மகா பெரியவா திண்டிவனம் அக்ரஹாரம். ஏப்ரல் 11ஆம் தேதி காலை ஸ்ரீ மகா பெரியவா அருளாசையுடன் பூமி பூஜை இனிதே ஆரம்பிக்கப்பட உள்ளது. இது ஒரு அழகிய தெய்வீக குடியிருப்பு. ஸ்ரீ மகா பெரியவாளின் அருளால் நம்மாத்து பாரம்பரிய வாழ்வை பாதுகாக்கும் தெய்வீக இல்லங்கள் உருவாகும் இடம் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆன்மீகம் மற்றும் நமக்கான பாரம்பரிய பெருமையுடன் வேத முழக்கம் ஒலித்துக் கொண்டே இருக்கும் சுற்றுச்சூழல் சூழ்ந்த ஒரு தெய்வீக இடம்தான் இந்த ஸ்ரீ மகா பெரியவா நகர் டிபிஎஸ் ஃபர்ஸ்ட் சிட்டி. உங்களுக்காக ஒரு தெய்வீக இல்லத்தை ஸ்ரீ மகா பெரியவா அருளாசையுடன் நாங்கள் உங்களுக்கு இந்த இனிய இல்லத்தை உருவாக்கி தருகின்றோம். <laughs> ஆமாங்க, நம்ம மகா பெரியவா நகர்ல பரந்த சாலை வசதி, சுத்தமான குடிநீர், தடையின்றி மின்சாரம் மற்றும் வேத பாடசாலை, கோசாலை, தெய்வீக அமைப்பு கொண்ட பாரம்பரியமான வீடுகள் மற்றும் ஸ்ரீ மகா பெரியவாளுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட அற்புதமான ஒரு ஆலயம். இத்தனை சிறப்பு அம்சம் கொண்டதுதான் நம்ம ஸ்ரீ மகா பெரியவா நகர் மற்றும் டிபிஎஸ் ஃபர்ஸ்ட் சிட்டி தெய்வீக குடியிருப்பு. இந்த தெய்வீக பூமி பூஜை விழா அன்று செங்காளிபுரம் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி கணபாடிகள் மற்றும் 18 வேத வித்வான்கள் பங்கேற்கும் வேத பாராயணத்துடன் மாபெரும் கோபூஜை நடைபெறும். இத்தனை சிறப்பு அம்சம் கொண்டதுதான் நம்ம ஸ்ரீ மகா பெரியவா நகர் மற்றும் டிபிஎஸ் ஃபர்ஸ்ட் சிட்டி தெய்வீக குடியிருப்பு உங்களுக்காகவே. அப்புறம் என்னங்க, உடனே உங்களுக்கான இல்லத்தை முன்பதிவு செய்யுங்கள்.